الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا شفينا حبيبنا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد برحمتك يا أرحم الراحمين. اللهم أنت السلام ومنك السلام، تبارك يا ذا الجلال والإكرام. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم إنا نسألك من خير ما سألك من عبدك ونبيك ورسولك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك من عبدك ونبيك ورسولك محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاء، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم أنت ربي واعترف ذنبي، لا يغفر الذنوب إلا أنت، فاغفر لي يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا أرحم الراحمين. اللهم اجرنا من النار، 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 اللهم اجرنا من النار ودخلنا الجنة يا أرحم الراحمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا أرحم الراحمين. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களை உற்றார் உறவினர் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த அமல்களை கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திரு கலிமாவின் அடிப்படையில் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீனே, அந்த கலிமாவை முன்மொழிந்த வண்ணம் ஈமானோடு மரணிக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நல்ல மௌத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், தீய மரணத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், திடீர் மரணத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அகால மரணத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா ரப்புல் ஆலமீனே, ஐந்து வேளை ஜமாத்தோடு தொழுகக்கூடிய நசீபை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ரமலான் காலத்தில் எப்படி விடாமல் தொழுதோமோ அதை போன்று மௌத்து வரைக்கும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னை வணங்காத நாட்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நீ எதற்காக எங்களை படைத்தாயோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நல்லடியார்களாக எங்களை ஆக்கி தந்தல் புரிவாயாக.
யா ரப்புல் ஆலமீனே, தொழுகை இல்லாத வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், எங்களுடைய பள்ளிகளை பார்த்தாயா ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், எங்களுடைய ஊர்வாசிகளை பார்த்தாயா ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், ஆயிரக்கணக்கான நபர்கள் இன்று ஒன்று கூடுகிறோம் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸுக்கு கலந்து செல்கிற பொழுது அனைவருடைய உள்ளத்திலும் இறையச்சத்தை தந்திருவாயாக. யா அல்லாஹ், எப்படி ரமலான் மாதத்தினுடைய பள்ளியை கண்ணியப்படுத்தினோமோ, ரமலானை கண்ணியப்படுத்தினோமோ, உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை கண்ணியப்படுத்தி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்திருவாயாக. யா ரப்புல் ஆலமீனே, 27 முடிந்து விட்டதுவனே ஒரு கூட்டத்தை காணவில்லை. யா அல்லாஹ், பெருநாள் முடிந்தவனே ஒரு கூட்டம் காணாமல் போய்விடும் என்று பயமாக இருக்கிறது ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், உன்னை வணங்கக்கூடிய நாங்கள் மௌத்து வரைக்கும் வணங்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய இறை இல்லத்தை சுபுகில் பார்க்க பொழுது மிக சஞ்சலமாக இருக்கிறது ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், சுபுகு தொழுகாதவர்களாக பெருநாள் கொண்டாட வந்திருக்கிறோம் ரப்புல் ஆலமீனே. எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். பர்லை விட்டு விட்டு வாஜிபுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்துவிட்டோம் யா அல்லாஹ். கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாமல் நாங்கள் பெருநாள் கொண்டு விடுகிறோம் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், நாங்கள் செய்த அமல் கூட கபூல் செய்யப்பட்டதா என்று தெரியாமல் நாங்கள் பெருநாள் கொண்டாடுகிறோம் ரப்புல் ஆலமீனே. உன்னிடம் வெக்கி நிற்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடம் வெக்கி நிற்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நடிப்புக்காரர்களாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். எங்கள் நயவஞ்சகர்களாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். பிறருக்கு காட்டுவதற்காக செய்கின்ற அமல்களாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நடித்து விட்டால் நாளை மறுமையில் உன்னிடம் என்ன பதில் சொல்ல போகிறோம் ரப்புல் ஆலமீனே. நாளை மறுமையில் உன்னிடம் என்ன பதில் சொல்ல போகிறோம் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், மஹ்ஷர் மைதானத்துடைய நிலைமையை நினைத்தால் அஞ்சுகிறோம் ரப்புல் ஆலமீனே. இந்த வெயில் கொடுமையை தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். நாளை மறுமையில் ஆடை இல்லாமல் ஒரு மைல் தூரத்தில் சூரியனை கொண்டு நிப்பாட்டி விட்டு கேள்வி கேட்பாயே யா அல்லாஹ். தொழுதாயா என்ன பதில் சொல்ல போகிறோம் யா அல்லாஹ். நோன்பு வைத்தாயா என்ன பதில் சொல்ல போகிறோம் யா அல்லாஹ். எதற்காக தொழுகவில்லை என்ன பதில் சொல்ல போகிறோம் யா அல்லாஹ். எதற்காக நோன்பு விட்டாய் என்ன பதில் சொல்ல போகிறோம் யா அல்லாஹ். நீ கேட்கின்ற கேள்வி கடினமானது யா அல்லாஹ். எங்களிடம் நீ கேள்வி கேட்டு விட்டால் பதில் சொல்வதற்கு அருகதில்லை ரப்பே. எங்களுக்கு வாழ்நாளை நீடித்துக் கொண்டே இருக்கிறாய் யா அல்லாஹ். ஒவ்வொரு ரமலானும் கொடுத்து கொண்டே இருக்கிறாய் யா அல்லாஹ். கிருபையாளனே, எத்தனை ரமலான்களை வீணடித்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் நாளைக்கு மறுமையில் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லிவிடக் கூடாது ரப்புல் ஆலமீனே. நாங்கள் ரமலானை வீணடித்து விட்டோம் யா அல்லாஹ். ரமலானை வீணடித்து விட்டு பெருநாள் கொண்டாடுகிறோமே ரப்பே. உன்னிடமா நடிக்கிறோம் யா அல்லாஹ். கொஞ்சம் கூட குற்ற இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை எதற்காக ரப்பே? எப்பொழுது மரணம் வருது என்று தெரியாமலே நாங்கள் வாழ்கிறோம் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், ரமலானில் கொடுத்த ரஹமத்துடைய நாட்கள் எங்களை விட்டு சென்று விட்டது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ரமலானில் கொடுத்த பாவ மன்னிப்பு நாட்கள் கடந்து விட்டது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேடு என்று கொடுத்த நாட்கள் கடந்து விட்டது யா அல்லாஹ். யார் ரமலான் மாதத்தை அடைந்து யார் பாவ மன்னிப்பு பெறவில்லை அவன் நாசமடையட்டுமாக என்று சொன்ன துஆவை
விட்டு
யா அல்லாஹ், நீ மன்னிப்பாளன் யா அல்லாஹ், நீ மன்னிப்பை பிரியப்படுகிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மட்டுமே தெரிந்த பல பாவங்களை செய்த ரப்புல் ஆலமீனை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய கடமைகளை நிறைவேற்றாமல் விட்டுவிட்ட பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், இன்னொரு வாய்ப்பை தந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னொரு வாய்ப்பை தந்து விடு ரப்பே. இன்னொரு ரமலானை தந்து விடு யா அல்லாஹ். அந்த ரமலானை கண்ணியப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுவாயாக. யா அல்லாஹ், பரக்கத்தான மாதத்தில் நாங்கள் கேட்டு பெறவில்லை என்றால் நாங்கள் எங்கு போய் கேட்போம் ரப்புல் ஆலமீனே? விட்டு விட்டு நாங்கள் விழித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா ரப்புல் ஆலமீனே, எத்தனையோ நபர்கள் நோன்பு வைப்பதற்கு சிரமப்பட்டு கொண்டு ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ் கண்கூடாக பார்க்கிறோம் யா அல்லாஹ். படிப்பினை பெறாமல் வாழ்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகருக்கு உணவில்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். பலஸ்தீன் மக்களை பார்க்கிறோம், ரத்தம் கொதிக்கிறது யா அல்லாஹ். சிறு குழந்தைகள் சொல்கிறார்கள், சகருக்கு வழி இல்லை, இஃப்தாருக்கு வழி இல்லை, உணவுக்கு வழி இல்லை, நாங்கள் நோன்பு நோக்கிறோம், எல்லா உணவும் கொடுத்து நோன்பை விட்டு விட்டு சுத்துகிறோம் யா அல்லாஹ். விட்டு விட்டோம் யா அல்லாஹ். காலையில் விரதமான உணவு, மாலையில் விரதமான உணவு, எல்லா நேரங்களிலும் விரதமான உணவை கொடுத்த ரப்பே உனக்கு நன்றி மறந்ததாக இருக்கிறோம் யா அல்லாஹ். அவர்கள் கொடுத்த சோதனை எங்களுக்கு கொடுத்தால் எங்களுக்கு தாங்க முடியாது ரப்பே. குடிக்க தண்ணி இல்லாமல் கதறுகிறாரே யா அல்லாஹ். இருக்க இடம் இல்லாமல் யா அல்லாஹ். வணங்குவதற்கு இடையில்லாமல் கதறுகிறார்கள் யா அல்லாஹ். இருந்தாலும் நோன்பை விடவில்லை, தொழுகையை விடவில்லை, அமல்களை விடவில்லை. ஆனால் எல்லா சுகபோகமும் கொடுத்து நாங்கள் எல்லாத்தையும் விட்டு விட்டோம் யா அல்லாஹ். எங்களுக்கு ஏசி, குளிர் சாதன பள்ளி வாசல்கள் என்னென்னமோ கொடுத்திருக்கார் ரப்புல் ஆலமீனே, அதுக்கு நன்றியோடு நடக்கவில்லை யா அல்லாஹ். அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள், நாங்களும் நோன்பு வைக்கிறோம். எந்த நோன்பை நீ அங்கீகரிப்பாய் என்று தெரியவில்லை யா அல்லாஹ். சொகுசு நோன்பு, சொகுசு அமல்கள் அல்லாஹ் யா அல்லாஹ், இந்த அமல்களை நீ ஏற்றுக்கொள்வாயா? எங்களுக்கு பயமாக இருக்கிறது யா அல்லாஹ். பெருமனது கொண்டு ஏற்றுக்கொள் ரப்புல் ஆலமீனே. உண்மையான மூமின்களை எப்படி எல்லாம் சோதிப்பாய், அந்த சோதனை விட்டு எங்களை பாதுகாத்தாய் யா அல்லாஹ். இவ்வளவு கண்ணியமானவர்கள் எங்களை வாழச் செய்தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதுக்கு நன்றியுள்ள நல்ல அடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தில் விரிவாயாக யா அல்லாஹ். நன்றியுள்ள அடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தில் விரிவாயாக யா அல்லாஹ். நீ சொல்லுகிறாயே, இந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான், இந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று நீ சொல்லுகிறாயே, அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்கி விடாதே யா அல்லாஹ். நீ கொடுத்ததற்கு நன்றி சொல்லக்கூடிய வாய்ப்பினை தந்தில் விரிவாயாக. நீ கொடுத்ததற்கு நன்றி சொல்லக்கூடிய உள்ளத்தை தந்தில் விரிவாயாக யா ரப்புல் ஆலமீனே. உன்னிலிருந்து அருளை எதிர்பார்க்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களுக்காக ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் மேலும் இறக்கிக் கொண்டே இருக்கிறாய் யா அல்லாஹ். ஆனால் நாங்கள் பாவத்தையே உனக்கு அனுப்புகிறோம் ரப்பே. நாங்கள் பாவத்தையே சம்பாதித்து அனுப்புகிறோம் ரப்பே. எங்களுடைய எண்ணம் இருக்கிறது, சொர்க்கத்தை கேட்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது? சொர்க்கம் கொடுப்பதற்கு நீ எங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? உன்னிடம் கேட்பதற்கு எந்த அமல்களும் கிடையாது ரப்பே. எந்த அமல்களும் தூய்மையானதாக இல்லையா ரப்பே. எந்த அமலும் வேல்யூஷன் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது ரப்பே. இந்த அமலை வைத்துக் கொண்டு நாளை மறுமையில் சொர்க்கம் கேட்டால் என்ன கிடைக்கும் எங்களுக்கு யா அல்லாஹ்?
யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்திலே மாற்றத்தை தந்தில் புரிவாயாக. யா அல்லாஹ், நோன்பின் காரணமாக வருகின்ற தக்குவாவை எங்களுடைய எல்லோரும் உள்ளத்திலும் தந்தில் புரிவாயாக. எங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் இறைச்சத்தை தந்தில் புரிவாயாக. எங்கள் ஊர்வாசிகள் அனைவருக்கும் இறைச்சத்தை தந்தில் புரிவாயாக. யா அல்லாஹ், உண்மையான மூமின்களாக உண்மையான முஸ்லிம்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீன், நடிப்புக்காரர்களை விட்டு பாதுகாப்பாயாக, நயவஞ்சக குணத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மன தூய்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீனுடைய கடமைகளை சரியான நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீனுடைய பாதையில் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீனே, யாருக்கெல்லாம் ஜக்காத்து கடமையானவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா ரப்புல் ஆலமீனே, கடன் இல்லாத வாழ்க்கையை தந்தில் புரிவாயாக. கடன் இல்லாமல் மறிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீனே, வட்டி வாங்காமல் இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வட்டி கொடுக்காமல் இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வட்டிக்கு சாட்சி சொல்லாமல் இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வட்டிக்கு கணக்கு இல்லாமல் இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மது விட்டு இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், விபச்சாரத்தை விட்டு உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நீ எதையெல்லாம் தடுத்தாயோ அனைத்தை விட்டு இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எதை ஹலாலாக்கி தந்தாயோ அதை ஹலாலான வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரத்திலே பரக்கத்தை தந்தில் புரிவாயாக. தொழில்களிலே பரக்கத்தை தந்தில் புரிவாயாக. கொடுக்கல் வாங்கிலே பரக்கத்தை தந்தில் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீனே, எங்களுடைய வாழ்க்கையை ஹலாலதாக ஆக்கி தந்தில் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீனே, மன்னருடைய கேள்வி எனக்கு சரியான பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா அல்லாஹ், கபருடைய வேதனை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கபருடைய வேதனை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கபருடைய வேதனை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மஹ்ஷர் மைதானத்தில் உன்னுடைய அரசுடைய நிலையில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா அல்லாஹ், நாளைக்கு மறுமை யாரை கண்ணியப்படுத்துவாயோ அப்படிப்பட்டவர்கள் கூட்டத்தில் ஆக்கி தந்தில் புரிவாயாக. இங்கு நாங்கள் பகட்டாக கண்ணியமாக சொகுசாக இருந்துவிட்டு நாளைக்கு மறுமையில் எங்களை கேவலப்படுத்தி விட்டாதே யா அல்லாஹ். உன்னுடைய கண்ணியம் எங்களுக்கு மறுமையில் வேண்டும் ரப்புல் ஆலமீனே. நாங்கள் கண்ணியமானவர்களுடைய அரசுடைய இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா அல்லாஹ், மஹ்ஷர் மைதானத்தில் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. யா ரப்பே, கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்ல கூட்டத்தில் ஆக்கி தந்தில் புரிவாயாக. யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவத்தினால், நாங்கள் செய்த தவறினால் எங்களை தண்டித்து விட்டால் எங்களால் தாங்க முடியாத ரப்புல் ஆலமீனே. நாங்கள் செய்த அட்டூழியங்களினால் எங்களுக்கு சொர்க்கத்துடைய வாடை கூட கிடைக்காமல் போய்விடும் பயமாக இருக்கிறது ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த அமல்களை கொண்டு நாங்கள் சொர்க்கம் செல்வோமா தெரியவில்லை. யா அல்லாஹ், உன்னுடைய கிருபையை கொண்டு நாங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. அணு அளவு கூட நரக நெருப்பு தீண்டாமல் பாதுகாப்பாயாக. யா ரப்புல் ஆலமீன், நரகத்தை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தில் புரிவாயாக. கொடூரமானது நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இன்று காணுகிறோம் இந்த வெயிலுடைய உஷ்ணத்தை தாங்க முடியவில்லை, இந்த வெயிலுடைய உஷ்ணத்தை தாங்க முடியவில்லை.
நாளைக்கு நீ நரகத்தில் உள்ளே போட்டு எடுக்கிற தோள்கள் கரைத்து விடும், சதைகள் பிட்டமாகிவிடும், சீல் சலங்களை உணவாக கொடுப்பாய் ரப்பே. இங்கு ஹராமாக சாப்பிட்ட வாய் சீல் சலத்தை ஊத்து என்று சொல்வாயே யா அல்லாஹ், சுவைத்து பார் என்று சொல்வாயே யா அல்லாஹ். இதையெல்லாம் மறந்துவிட்டு ஹராமியான வாழ்க்கையை வாழ்கிறோமே அப்பே, எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுவாயாக யா அல்லாஹ். யாருக்கு நீ நலவை நாடுகின்றாயோ அவர்களுக்கு நல்ல அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை தருவாய், அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக யா அல்லாஹ். நீ யாருக்கு நலவை நாடுகிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக யா அல்லாஹ். நீ யாருக்கு நலவை நாடுகிற அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக. எங்களை நல்ல அமல் செய்ய வைப்பாயாக யா அல்லாஹ். எங்களை நல்ல அமல் செய்ய வைப்பாயாக யா அல்லாஹ். நல்ல அமல்களை விடக்கூடிய அந்த துர்பாக்கியமான எங்களை பாதுகாப்பாயாக யா ரப்புல் ஆலமீனே. நரக எரிபொருட்களாக மக்களை ஆக்கிறார்கள் ரப்புல் ஆலமீனே, அந்த நரக எரிபொருளாக எங்களை ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்துடைய ஃபித்னா விட்டும் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். சூழ்ச்சிக்காரன் சூழ்ச்சி விட்டும் பாதுகாப்பாயாக, மோசடிக்காரன் மோசடி விட்டும் பாதுகாப்பாயாக, ஏமாற்றுக்காரன் ஏமாற்றி விட்டும் பாதுகாப்பாயாக யா ரப்புல் ஆலமீனே. இந்த நாடு அமைதியாக மக்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தல் விடுவாயாக யா அல்லாஹ். அமைதியான மக்கள் பெரும்பாடுபடுகிறார் ரப்புல் ஆலமீனே. பொருளாதாரத்தால் பல சூழ்ச்சிகளால் பெரும்பாடுபடுகிறார் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், இந்த சைத்தான்களுக்கு ஒரு வேலையே கிடையாது ரப்பே, பெரும் சூழ்ச்சி பண்ணுகிறார் ரப்புல் ஆலமீனே. சைத்தானை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, பெரும் பெரும் சைத்தானை விட்டு பாதுகாப்பாயாக. எல்லா மக்களும் அல்லோல் படுகிறார் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், அந்த கூட்டத்தை நீ பார்த்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். அந்த கூட்டத்தை நீ பார்த்துக் கொள்வாயாக யா ரப்பி. அவர்களை விட்டு விடாதே யா அல்லாஹ், அவர்களை விட்டு விடாதே யா அல்லாஹ், அவர்களை விட்டு விடாதே. அது பலஸ்தீனாக இருக்கட்டும், உலக மக்களாக இருக்கட்டும், உலக முஸ்லீமாக இருக்கட்டும், உலக மூமினாக இருக்கட்டும், எந்த அப்பாவி மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்கள் பக்கம் நீ அவர்களை பார்வையை நீ செலுத்தி அவர்களை விட்டு விடாதே யா அல்லாஹ். அவர்களுக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல ஈமானை கொடு, இல்லை என்றால் அவர்கள் எங்களுக்கு பாதுகாப்பை கொடு யா ரப்புல் ஆலமீனே. தண்டிப்பதில் கடுமையானவன் யா அல்லாஹ், நீ தண்டிப்பதில் கடுமையானவன் யா அல்லாஹ், நீ மன்னிப்பாளன் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், எங்களை மன்னித்தள்ளி விடுவாயாக. நாங்கள் செய்த காரணத்தினால் எங்களை கஷ்டப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை தவறிவிட்டோம் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், இன்னும் எத்தனை நாட்கள் வாழப் போகிறோம் தெரியவில்லை யா அல்லாஹ். எத்தனையோ மரணங்களை பார்த்து கொண்டே திருந்தாமல் வாழ்கிறோம் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்து கொள்வாயாக. யாரெல்லாம் எங்கள் துஆ கேட்க சொன்னாலும் தேவையும் ஹாஜத்தையும் ஹலாலான முறையில் தந்தல் விடுவாயாக யா ரப்புல் ஆலமீனே. எங்களுக்கு வழங்கி இப்போ சொட்டுகின்ற ஒவ்வொரு வேர் துளிக்கும் எங்களுக்கு பாவத்தை மன்னித்து விடுவாயாக. எங்கள் உடம்பில் சொட்டுகின்ற ஒவ்வொரு வேர் துளியும் எங்கள் பாவத்தை மன்னிப்பாயாக. எங்களை சுத்தப்படுத்துவாயாக, எங்கள் உள்ளத்தை சுத்தப்படுத்துவாயாக யா அல்லாஹ். உன்னோடு எங்களை சேர்த்துக் கொள்வாயாக யா அல்லாஹ், உன்னோடு எங்களை சேர்த்துக் கொள்வாயாக யா ரப்புல் ஆலமீனே. நோய் நோக்காடுகள் விட்டு பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். உனக்கு நன்றியுள்ள நல்ல அடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுவாயாக. எங்களுடைய பெற்றோருக்கு சாலியான குழந்தைகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுவாயாக யா அல்லாஹ். இந்த உம்மத்துக்கு நல்ல இமாமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுவாயாக யா ரப்புல் ஆலமீனே. எங்களுடைய பெற்றோருக்கு நாங்கள் சாலியான குழந்தைகளாக, எங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சாலிகான பெற்றோர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்து விருவாயாக. யா ரப்புல் ஆலமீன், நல்லோர்களின் பக்கம் எங்களை சேர்த்து வைப்பாயாக, தீயவர்களிடம் எங்களை அப்புறப்படுத்தி வைப்பாயாக. யா ரப்புல் ஆலமீன், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னிடம் என்ன நலவான விஷயமெல்லாம் கேட்டாரோ அனைத்து நலவையும் தந்து விருவாயாக. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அனைத்து விட்டும் பாதுகாப்பு தந்து விருவாயாக. யா ரப்புல் ஆலமீன், இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், அங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக. அதற்கு தகுதி வாய்ந்த நல்லடியார்களாக, இறையச்சவாதிகளாக, மூமின்களாக, முஹ்லிஸீன்களாக, மன தூய்மையானவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தில் விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் உன்னின் பக்கம் கரையேந்து விட்டோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னின் பக்கம் கரையேந்து விட்டோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய கைகளை வெறும் கைகளாக திருப்பி விடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய கைகளை வெறும் கைகளாக திருப்பி விடாதே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாரும் தர முடியாது. யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு எவனிடமும் எந்த சக்தியும் கிடையாது. யா அல்லாஹ், முழுக்க முழுக்க ஆற்றல் படைத்த ரப்பே, எங்களுடைய துஆவை அங்கீகரித்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ நபர்கள் கஷ்டத்தில் ரப்புல் ஆலமீன் கஷ்டத்தை போக்கி தந்து விடுவாயாக. எத்தனையோ நபர்கள் மனதில் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் வைத்திருக்கிற ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் அந்த ரப்பே, உன்னை தவிர வேறு யார் எல்லாம் எங்களுக்கு சரி செய்து தர முடியும் ரப்புல் ஆலமீனே. எவ்வளவோ கஷ்டங்கள், சொல்ல முடியாத கஷ்டங்கள் ரப்பே, எத்தனையோ நபர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறோம் ரப்புல் ஆலமீனே. பெருமனது கொண்டு எங்களுக்கு அதை நிறைவேற்றி தந்து புரிவாயாக. யா அல்லாஹ், உடல் ஆரோக்கியத்தை தந்து புரிவாயாக, கையால் சுகத்தை தந்து புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீன், எங்களுடைய பெற்றோருக்கு எங்களுக்கு சிறு பிராயத்தில் எப்படி கிருபை செய்தாரோ அது போன்று அவருக்கு கிருபை செய்து புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்காக வாழ்க்கை அர்ப்பணித்த அவர்களுக்கு நீ முழுமையான பொறுப்பேற்றுக் கொள்வாயாக. எங்களுக்கு காலம் கடந்த பெற்றோர்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், கபரில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை மன்னித்தல் புரிவாயாக, மூதாதையர்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அவருக்காக தினமும் துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், பெருநாள் மட்டும் துஆ செய்வது, நினைத்தால் மட்டும் துஆ செய்வதில் வல்ல தேர்வு ஒவ்வொரு நாளும் தொழுது துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீன், நாளை நாங்களும் அங்குதான் செல்ல இருக்கிறோம் ரப்புல் ஆலமீனே. யா அல்லாஹ், எங்கள் நல்ல முகத்தை தந்தல் புரிவாயாக. யா ரப்புல் ஆலமீனே, இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தவர்களுக்கு நல்ல நசீபை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னிடம் கேட்பதற்கு கூட டைம் பார்க்க வேண்டியதாக இருந்தது ரப்புல் ஆலமீனே. உன்னிடம் கேட்பதற்கு கூட இருக்க முடியவில்லை ரப்புல் ஆலமீனே. இப்படிப்பட்ட சூழல் நாங்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடம் கைவேந்துவதற்கு யோசனையாக இருக்கிறது யா அல்லாஹ். இப்படிப்பட்டவர்களாக வாழக்கூடிய இந்த உம்மத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. உன்னிடம் நீ துஆ கேட்டால் நீ பிரியப்படுகிறாய் யா அல்லாஹ். நான் உன்னிடம் கையேந்தினால் நீ பிரியப்படுகிறாய் யா அல்லாஹ். உன்னிடம் கையேந்துவதற்கு எங்களுக்கு நேரம் அல்ல, உங்களிடம் கையேந்துவதற்கு எனக்கு நேரம் பற்றவில்லை அல்லாஹ். யா அல்லாஹ், இப்படிப்பட்டவர்கள் எங்களை பாதுகாப்பாயாக. கையேந்த வேண்டிய இடத்தில் ஏந்தாமல் எங்கெங்கேயோ சென்று ஏந்தி கொண்டிருக்கும் ரப்புல் ஆலமீனே, இந்த பலகீனமான ஈமானை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. இந்த பலகீனமான ஈமானை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா ரப்பே, உனக்காக வாழ்ந்து உனக்காக மறைக்கூடிய நல்ல மூமின்களாக முஸ்லிம் ஆக்கி தந்தில் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னிடம் நாங்கள் நிறைய கேட்கவில்லை யா அல்லாஹ், கொஞ்சம் தான் கேட்டோம் யா அல்லாஹ். நிறைய கேட்க வேண்டியது ரப்பல் ஆலமீனே. இங்கு பொறுமையற்றவர்களாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அந்த பொறுமை எங்களுக்கு தந்து புரிவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.